அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சயலக்கண பத்ததி ஜோதிட முறை சார்ந்த அட்சய தகவலை பதிவிட்டு இருக்கும். அதன் அடிப்படையில் இன்னைக்கு என்ன பதிவு அப்படின்னு, ஒரு நபர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாதகம் பார்த்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக நாற்பத்தி ரெண்டு வயசு நடந்துகிட்டு இருக்குது. ஒரு ஆண் மகன் தான், சரிங்களா. அவருக்கு வந்து திருமணம் காலதாமதமாகிட்டே இருக்குது. அதற்கு வந்து ரெண்டு மூணு விதமான காரணங்கள் சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா, அவங்களுடைய பிறப்பு கால லக்னத்துலேருந்து ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல ஒரு சில கிரகங்கள் இருக்கிறனாலையும், சரிங்களா, ஜென்ம லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல ராகு கேதுகள் ஆட்டி வைக்கிற தன்மை இருக்கிறனாலையும் திருமணம் கொஞ்சம் தடைபடும் அப்படிங்கிறதும், இரண்டாம் தரத்து வரணும் தான் திருமணம் முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதாக சொல்லியிருக்காங்க. இப்பயும் அதே மாதிரி தான் அட்சலக்கண பத்ததி ஜோடத்தில் பார்க்கும் பொழுதும் அவருக்கு இரண்டாம் தாரத்து பெண்ணாக தான் திருமணம் முடிக்கணும்னு இருக்குது. அது என்ன எப்படி அப்படின்னு விளக்கத்தை பார்ப்போமா? பொதுவாகவே நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமூர்த்தி என்ன சொல்லணும்னா, இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி இவங்களா ஒன்றுக்கொன்று சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா இருதார யோகம்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த ஜாதகருக்கு பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷபமாக இருந்தது, சரிங்களா. ரிஷபத்திற்கு இரண்டாம் ஆதிபத்தியம் பெற்றவர், ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்றவர் பதினொன்று இருக்கார் புதன். இரண்டாம் அதிபதி பதினொன்றில். அது போக ஜென்ம லக்னத்துக்கு இரண்டில் வந்து ராகுவும் எட்டில் வந்து கேதுவும் இருக்கிறாங்க, சரிங்களா. அது இருக்கிறனால ராகு கேது தோஷம் ஆயிடுது. இந்த பிறப்பு கால லக்னத்திற்கு எட்டாம் ஆதிபத்தியம் பெற்ற குரு ஏழு லக்னால திருமண தடை, சரிங்களா. ஜென்ம லக்னத்திற்கு ஆறில் வந்து சந்திரன் சனி இருக்கிறாரு, சரிங்களா. ஏழில் வந்து குரு இருக்கிறாரு, எட்டில் வந்து கேது இருக்கிறாரு. அப்புறம் இந்த மூன்று கட்டத்துலையும் கிரகங்கள் இருக்கனால திருமணம் காலதாமதமாகும் அப்படின்னாலையும் திருமணத்திற்கு இரண்டாம் தாரத்து பெண் வந்தால் வாழ்க்கையை கொடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஜாதகர் பிடிவாதமாக கொஞ்சம் காலத்தை தாழ்த்திக்கிட்டு இருக்கிறார். அப்புறம் இன்னைக்கு வயதின் லக்னம் அப்படின்னு அட்ச லக்னம் பிறப்பு கால லக்ன புள்ளியிலிருந்து ஒரு நட்சத்திர புள்ளி ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள் அப்படிங்கிற விகிதாச்சாரத்தில் நகலும் அப்படிங்கிற அடிப்படையில் அட்சய லக்னமானது இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது கன்னியாக போய்கிட்டு இருக்கு, சரிங்களா. இப்படி கன்னியாக அவருக்கு போய்கொண்டு இருக்கும் பொழுது கன்னி லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி அப்படிங்கிற யாருன்னா நம்முடைய சுக்கிரன், சரிங்களா. பதினொன்றாம் அதிபதி அப்படிங்கிற யாருன்னா நம்முடைய சந்திர பகவான். இப்பொழுது இயங்குகின்ற அட்சய நட்சத்திர புள்ளி அஸ்தம் தான், சரிங்களா. அஸ்தம் அப்படின்னா சந்திரனுடைய ஆதிபத்தியம், சரிங்களா. அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். அப்படின்னா பதினொன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற சந்திரன் இந்த அட்சய லக்னத்திற்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துலையும் ஐந்தாம் அதிபதியாக இருக்கிற ஆறாம் அதிபதியாக இருக்கிற சனிவோட இணைந்து இருக்கிறார். அப்படின்னா இப்போ என்ன சொல்கிறாங்க ஜாதகம் அப்படின்னோம்னா, இவங்களுக்கு வந்து இருதார யோகம் அப்படின்னா இந்த அட்சலக்கணம் சுட்டி காமிக்குது. அப்படின்னா காலம் தாழ்த்தாமல் வருகின்ற மனைவியை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை சிறப்பட இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? இது வந்து நாற்பத்திரெண்டு வயசுக்கார். இவருக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, பிறப்பு கால லக்னத்துலேருந்து கிரக அமைப்புகள் லக்னத்துக்கு ஆறு ஏழு எட்டில் கிரகம் இருக்குது. லக்னத்துக்கு ரெண்டுலேயும் எட்டுலேயும் ராகு கேது இருக்கிறாங்க. அதனால் தோஷங்கள் இருக்குது. இருதார யோகம் முதல்ல சொல்லிட்டாங்க. காலம் தாழ்த்தப்பட்ட திருமணம் நம்மளுக்கு வந்து பிறப்பு காலத்துக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கிற குரு பகவான் ஏழில் இருக்கார், திருமண தடைன்ட்டாங்க. எப்போ சொல்லிட்டாங்க? பிறந்தனுமே சொல்லிட்டாங்க. ஆனால் இதே சூழ்நிலை இது ஒரு ஜாதகம், பிறப்பு கால லக்னம். சரிங்களா? நம்முடைய கன்னி. சரிங்களா? அப்படின்னா இந்த கன்னி லக்னத்தில் உள்ளவங்களுக்கு இவங்களுக்கு திருமண பந்தம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாரம்பரியத்தில் பார்க்கும் பொழுது இரண்டாம் அதிபதி யார்? நம்ம சுக்கிரன் நாலில் இருக்கார். அவர் ஏழில் இல்லை, பதினொன்றில் இல்லை. சரிங்களா? ஏழாம் அதிபதி அப்படின்னு யாருன்னா குரு. அவர் எங்கே இருக்கார்? ஒம்போதில் நல்லா இருக்கார். அப்படின்னா ஏழாம் அதிபதி பதினொன்றில் இல்லை. சரிங்களா? பதினொன்றாம் அதிபதி சந்திரன், அவர் எங்கே இருக்கார்? அஞ்சில் இருக்கிறார். சரிங்களா? பதினொன்றாம் அதிபதி சந்திரன். அப்படின்னா இங்கேயும் வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து இருதார யோகம்னு பாரம்பரியத்தில் காமிக்கலை. ஆனால் நம்ம அட்சலக்கணத்தில் என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாப்புல தற்சமயம். சரிங்களா? இவங்களோட அட்சலக்கணமான வந்து துலாமில் போகுது. இவருக்கு இந்த லக்னம் இப்படி நகண்டதுக்கப்புறம் திருமணத்திற்கான பருவம் ஒரு இருபத்தைந்து வயதுக்குள்ளே வரும்பொழுது இந்த இடம் வந்து திருமணத்துக்கான பருவம். அப்படி போகும்பொழுது நம்மளுக்கு விருட்சிக அட்சலக்கணம் போகும்பொழுது இரண்டாம் அதிபதி அப்படின்னு யாருன்னா குரு. சரிங்களா? இதற்கு இரண்டாம் அதிபதி குரு. இவர் எங்கே இருக்காருன்னா இந்த அட்சலக்கணத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். இரண்டாம் அதிபதி குரு ஏழில். அப்போனா இவருக்கு வந்து இருபத்தி மூணு வயது இருபத்தி நாலு வயதில் திருமணம் ஏற்பாடு பண்ணால் இருதார யோகம். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தோம்னா இந்த அட்சலக்கணம் போகும் பொழுது சரிங்களா எட்டு பதினொன்று அப்படின்னு ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா புதன். அவர் ரெண்டில் இருக்கார். அப்போனா பதினொன்றாம் அதிபதி சரிங்களா ரெண்டில் சம்மந்தப்படுறாரு. பதினொன்றாம் அதிபதியாக இருக்கிற புதன் ரெண்டில் இருக்கிறார். அப்போனா இருதார யோகம் எப்போ காமிக்குது? இவருடைய லக்னம் நகண்டு போய் விருச்சிகத்துக்கு இயங்கும் பொழுது திருமண பருவத்தின் பொழுது அவருடைய இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தைந்து வயது வரைக்கும் இந்த விருச்சிக லக்னம் இயங்குது. சரிங்களா? அப்போனா அதுக்கு அடுத்து விட்டுருவோம். இருபத்தஞ்சு வருஷம் தாண்டிட்டோம் அப்படின்னோம்னா இவருடைய அட்ச லக்னமானது அப்படிங்கிறது நகண்டு அப்படியே தனுசுக்கு வந்துடும். சரிங்களா? தனுசு அட்சலக்கணம் வரும் பொழுது இரண்டாம் அதிபதி யாருன்னா சனி பகவான். இவர் எங்கே இருக்காரு? பதினொன்றாம் வீட்டில் இருக்காரு. இந்த தனுசுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. அப்படின்னா இரண்டாம் அதிபதி பதினொன்றில் இருதார யோகமா. அது போக இந்த அட்சலக்கணத்திற்கு ஏழு பத்துக்குரியவர் புதன், இவர் வந்து லக்னத்தில் இருக்கிறாரு. வேற யாரும் சம்மந்தப்படுறாங்களா? ம் இரண்டாம் அதிபதி சனி பகவான் பதினொன்று இருக்கிறாரு. அந்த ஒரு காரணம் வேறு எதுவும் சம்மந்தப்படுதா? பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் லக்னத்தில் இருக்கிறாரு, கரெக்டாக தான் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து சனி பகவான் வந்து இந்த திருமணத்தை வந்து வலி, அதாவது நமக்கு இருதாரங்கிறத வந்து அவர் வலியுறுத்துறாரு. அப்புறம் திருமணம் அப்படின்னு வரும் பொழுது ஜாதகருக்கு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரும் பொழுது விருட்சக்கரம் போதும் பொழுதும் இவருக்கு வந்து இருபத் நமக்கு இருதார யோகம். இவருக்கு வந்து இருபத்தி ஐந்து வயதுலேருந்து முப்பத்தி ஐந்து வயது வரை போகின்ற காலங்கள்லையும் இவருக்கு வந்து இருதார யோகம் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறாங்க. மேற்கொண்டு பதினொன்றாம் அதிபதி அப்படிங்கிற சுக்கிரனும், சரிங்களா, ஆறு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் லக்னத்திலையும் இந்த அட்சலக்கணத்திற்கு ஒன்று நான்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஆறில் இருக்கிறனாலையும் இந்த அட்சலக்கணத்திற்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா இந்த குருவும் சுக்கிரனும் வேற சஷ்டாசமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால ஜாதகர் கொஞ்சம் கடுமையான விஷயத்தில் வந்து போராடணும் அப்படின்னு இருக்கும். முதல்ல இயங்குறது மூலம் தான் இயங்கும். கேது பகவான் ஆறில் வந்துடுவார், சரிங்களா. அப்புறம் இந்த காலங்கள் வந்து கொஞ்சம் கடுமையான காலமாகவே போகும். அப்படின்னால நம்ம வந்து குடும்பம் திருமணம் அப்படிங்கிற பந்தம் வரும்பொழுது தனுசு அட்சலக்கம் போகிறப்ப திருமணம் ஏற்பாடு பண்ணால் கண்டிப்பாக நம்மளாம் இருதாரகம் உள்ள ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சுக்கணும் அப்படின்னு பன்னெண்டு வயசு பையனுக்கு போய் சொல்லிடுறோம். அது வேறு யாரும் இல்லை, என்னுடைய பையன்தான், சரிங்களா. அப்போனா அவனுக்கான வாழ்க்கை நிலை திட்டமிடும் பொழுது பையன் ஏழு படிக்கான், பத்து படிக்கிறப்ப என்ன படிப்பான் நம்ம பார்க்குறோம்ல, நெக்ஸ்ட் வர ஃப்யூச்சரை போய் பார்க்குறோம்ல. அதுபோல் திருமணங்கிற பந்தம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி இவன் அரசாங்க வேலைக்கு போகிறதுக்கு பிராப்தம் இருக்குது இந்த ஜாதகத்தில், சரிங்களா. அது ஒன் இயர் பிராப்தம் இருக்குது. கரெக்டாக அந்த ஒரு வருஷத்தில் படிச்சுட்டான், பரிச்சை எழுதிட்டான் அப்படின்னா வின் பண்ணிட முடியும். இல்லை அந்த நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் லேசாக சுதாரிப்பு இல்லாமல் இருந்துட்டான் அப்படின்னோம்னா நார்மலான நம்மள மாதிரியான ஒரு வேலை பார்க்குற மாதிரி இருக்குது, சரிங்களா. அப்போ நம்மளோட வாழ்க்கையின் திட்டமிடுதலை அவனுக்கு வந்து கரெக்டாக கொண்டு போகிறோம். அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடம் நான் படித்ததுனால என்னோட குடும்பத்தில் இருக்கிற என்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த கோயிலுக்கு போனால் நல்லா படிப்பு வரும், இந்த செயலை செஞ்சு அவன் வாழ்க்கையை தற்காத்துக்கிட முடியும் அப்படின்னு இலகுவாக நம்மை நாமே தற்காத்துக் கொள்வதற்கும் வருகின்ற கிளைண்ட்டுகளுக்கு தற்காத்துக்கிறதுக்கும் நம்முடைய குடும்பத்தை தற்காத்துக்கிறதுக்கும் விட நல்ல அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது ஏஎல்பி அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறதும். இதை கண்டுபிடிச்சா நமது ஆசிரியர் உயர்திரு பருமத்துக்கு நன்றி சொல்கிறோம். ஏன்னா பன்னெண்டு வயசு பையனுக்கு பாரம்பரிய முறைப்பில் இருதார யோகம்னு காமிக்கலை. ஆனால் அட்சலக்கணை பற்றி என்ன சொல்லுது, தொடர்ந்து இரண்டு அட்சலக்கணங்கள் போகும்பொழுதும் அவனுடைய குடும்பம் வருமானம் அப்படிங்கிறது தடுமாற்றங்கள் போகும் திருமண பந்தத்தில் அப்படின்னு சுட்டி காமிக்குது. இன் ஃபியூச்சர், இது எல்லாமே ஃபியூச்சரில், இன்றைக்கி கிடையாது. இன்றைக்கி பன்னிரெண்டு வயசு தான் நடந்தது, சரிங்களா. அவனுடைய இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு போகிறப்ப அவனுக்கு வாழ்க்கையின் திட்டமிடுதலை வந்து நம்ம இப்போ சுட்டி காமிக்கணும். இப்போ நம்ம முன்னக்கூடி சொல்கிறோம், நம்ம மனைவிட்ட சொல்கிறோம், இந்த பையனோட சகோதரன்ட்ட சொல்கிறோம், என் பையன்கிட்டே சொல்கிறேன். ஏன் இன்றைக்கி கண்ணை மூடி உறங்கிட்டு காலை விடிஞ்சாதான் எனக்கு பொழப்பு உண்டு, நாளை காலை இறந்துட்டா யார் சொல்லுவா? சொல்லிட்டா முடிஞ்சது, சரிங்களா. இறப்பு வந்து மனிதன் கையில் கிடையாது. அதனால் எதையுமே திட்டமிட்டு நமக்கு தெரியுது அப்படின்னா, பிரபஞ்சத்து மூலம் உணர்த்தப்படுதுன்னா அதை சொல்லிவிடணும், சரிங்களா. அதனால் எதையும் மறைக்காமல் அனைத்து விஷயங்களையும் சொல்லிக் கொடுக்கின்ற அற்புதமான ஜோட முறையாக இருப்பது ஏஎல்பி அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறதையும் இதை கொண்டு இதை நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்தா எங்களுடைய ஆசிரியர் பௌர்ணமுத்தையாகும். அவர் வழிநடத்தி செல்ற அனைத்து குருமக்கும் நன்றி சொல்கிறோம். சரிங்களா? நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும். அதாவது பாரம்பரியத்தில் என்ன சொன்னாங்க, இதே மாதிரி பாரம்பரியத்திலேருந்து ஒரு ஜாதகம் சொல்கிறோம். அப்புறம் இன்றைய வயது லக்னம் அப்படின்னா அட்ச லக்னத்திற்கு எப்படி மாறுபட்டு காணப்படுது அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் புரிஞ்சிக்கக்கூடிய அற்புதமான ஜோட முறை. சரிங்களா? நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.